Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தை கேட்பதற்கு முன்பாக நேற்று எபிசோடின் வசனத்தை ஒரு விசை நினைவு கூறுவோமா? யோனா ரெண்டு ஆறு. கர்த்தாவே, நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர். நேற்றைய தினம் இந்த வசனத்தையும் இதனோடு கூட ஒரு கதையும் கேட்டிருப்பீர்கள். இந்த நாளிலும் வசனத்தையும் அதனோடு கூட ஒரு கதையும் கேட்போமா? அந்த நரிக்கு எப்படியாவது அந்த ஜிம்ல சேரணும்னு ஆசை வந்துச்சு. அதனால அந்த ஜிம்மு ஓனரான ஓநாய் கிட்ட போய், ஐயா உங்களோட ஜிம்ல நான் சேர விரும்புறேன் ஐயா அப்படின்னு கேட்டுச்சு. இதை கேட்ட உடனே அந்த ஓநாய், என்ன நரியாரே, இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டுச்சு. அந்த நரி இந்த வார்த்தைக்கு கோவப்படல, மிகவும் தாழ்மையா, ஐயா நீங்களும் நானும் ஒரே இனம், நீங்க இப்படி சொல்லலாமா அப்படின்னு கேட்டுச்சு. அந்த ஓநாய்க்கு இந்த வார்த்தை கோவத்தை கொடுத்தது. என்னது, நீயும் நானும் ஒரே இனமா? நீ ஏமாத்தி பிழைக்கிறவன், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவன், இங்க பார் உன்னையும் என்னையும் ஒன்னா சொல்லாத அப்படின்னு திரும்பவும் அழுத்தம் திருத்தமா சொல்லி அந்த நரியை விரட்டுச்சு. ஆனா அந்த நரி போல, ஐயா நீங்க இப்படி கோவப்பட்டா எப்படி, நான் கொஞ்சம் வீக்கா இருக்கிறேன், உங்க ஜிம்ல சேர்ந்தா எனக்கு நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிக்கலான்னு தானே வந்தேன், நீங்க இப்படி விரட்டுறீங்களே ஐயா அப்படின்னு கேட்டுச்சு. அந்த ஓநாய் அந்த நரிக்கிட்ட, என்னது உன்ன மாதிரி நோஞ்சானுக்காகவா நான் ஜிம் வச்சு நடத்துறேன், இங்க பலவானுங்க தான் வருவாங்க, அவங்கள இன்னும் நான் நல்லா ஸ்ட்ராங்கா ஆக்கி அனுப்புவேன், இங்கெல்லாம் நீ சேர முடியாது, உன்ன மாதிரி நோஞ்சானுக்கு இங்க இடம் கிடையாது, போ போ அப்படின்னு விரட்டி அடிச்சுது. அந்த நரி அந்த ஓநாய் காது படவே திட்டிக்கிட்டே அங்கிருந்து போச்சு. என்னது, பலமா இருக்கிறவங்கள இன்னும் பலமாக்கிறதுக்காக அது வச்சிருக்கீங்க, என்ன மாதிரி ஆளுங்களை தான் நீங்க சேர்த்து ஸ்ட்ராங் ஆக்கணும், என்ன ஜிம் வச்சுக்கிறாரோ அப்படின்னு திட்டிக்கிட்டே போச்சு. ஆமாங்க, இன்னைக்கு நம்ம ஒரு காரியத்தை எடுத்து செய்யறோம்னு சொல்லி ஆசைப்பட்டா நம்ம கூட இருக்கிறவங்க, குடும்பத்தை சேர்ந்தவங்க, நண்பர்கள் என்ன சொல்றாங்க, இதெல்லாம் உன்னால முடியாது, உனக்கு அதுக்கான தகுதி இல்லை, நீ ஏன் பலவீனமானவன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? நியாயாதிபதிகள் ஆறு பனிரெண்டு. பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோட இருக்கிறார். ஆமாங்க, கர்த்தர் உங்களோட இருந்தா நீங்க பராக்கிரமசாலி தானே, அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். God bless you all.